வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். பிடி கொடுக்காத எடப்பாடி பழனிசாமியா? ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்ன? டிசம்பர் 15 எடுக்கப் போகும் முக்கிய முடிவு. வாங்க வீடியோவை மூலமாக்கின்றான். அதாவது அதிமுகவின் பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை பிரிந்து சென்றவர்களெல்லாம் மீண்டும் இணைக்கும் என்பது தொடர்பான எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வார்த்தை கூட அதை பற்றி அவர் பேசாமல் இருப்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதனால் தான் மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ கொண்டு வருவதற்காக எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூட தயாராகவில்லை என்றே யூகங்கள் வகுக்கிறதா. இதன் காரணமாகத்தான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்றால் என்ற கேள்வியெல்லாம் மக்களிடம் எழுந்துள்ளதாம். அதாவது 2 வாரங்களுக்கு முன்பாகவே நடந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் ஆலோசனை கூட்டத்தில் பேசிய ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் அதிமுகவில் இணைக்க டிசம்பர் 15 வரை கண்டிப்பாக காலக்கெடு ஒன்றை விதித்திருக்கிறார். அப்படி நடக்கவில்லை என்றால் கண்டிப்பாக தமிழகத்தில் புதிய அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவித்திருக்கிறார் ஓபிஎஸ். அதேபோலதான் அதிமுகவின் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அதிமுகவின் தொண்டர் உரிமை களமாக மாறும் என்று அறிவித்திருக்கிறார் ஓபிஎஸ். அது மட்டுமின்றி இதனால் தான் தேர்தலுக்கு தயாராகும் வகையில் புதிய கட்சியை தொடங்க ஓபிஎஸ் அவர்கள் திட்டமிட்டதாக பார்க்கப்படுகிறதா. இதனிடையில் தான் ஓபிஎஸ் திடீரென டெல்லிக்கு பயணித்து அங்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து தனது ஆலோசனையெல்லாம் வழங்கியிருக்கிறார். இதன் பின்புதான் கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சி தொடங்குகிறேன் என்று கேட்டு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். இதனால் தான் விரைவிலெல்லாம் கண்டிப்பாக அதிமுகவில் ஓபிஎஸ் அவா இணைக்க வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்பட்டது. ஆனால் இப்படிய சூழலில்தான் அதாவது அண்மையில் நடைபெற்ற அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் பொறுப்பு தலைப்பேற்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் இந்த கூட்டத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் பலரும் துரோகிகள் என்று மறைமுகமாக விமர்சித்திருக்கிறார். அதுபோலதான் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுக ஆட்சிக்கு கொடுக்கப்பட்ட தொல்லைகளையும் பட்டியலிட்டு பேசியிருந்தார். ஆனால் எந்த இடத்திலும் கூட அவர்கள் துரோகிகள் என்று யாரையும் குறிப்பிடவில்லை. அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஏற்பட்ட பின்னடைவு என்பது அதிமுகவுக்கு தோல்விக்கு காரணம் மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி பேசியதாக புரிந்து கொள்ளப்பட்டதாம். இதன் மூலம்தான் கண்டிப்பாக அமித்ஷா பேசிய போதும் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஓபிஎஸ் மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் எல்லாம் அதிமுகவில் சேர்க்க கண்டிப்பாக பச்சை கொடியெல்லாம் காட்டவில்லை என்றே தெரிவிக்கிறதா. இந்த நிலையில்தான் இதனால் தான் ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்ற கேள்வியெல்லாம் எழுந்திருக்கிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 4 மாத காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் ஆதரவாளர்கள் மற்றும் சமூக வாக்குகள் காப்பாற்றக் கொள்ள வேண்டிய நிபந்தனையில் ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட இந்த நெருக்கடிதான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அதனால்தான் ஓபிஎஸ்ஸின் தரப்பு அமித்ஷா அவர்கள் சென்னை பயணம் வரை காத்திருக்க முடிவெடுப்பதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அமித்ஷாவின் தமிழ்நாடு பயணம் என்பது முடிவடைந்து அதாவது பின்னர் அடுத்த கட்ட நகர்வு என்ன எடுக்கும் திட்டத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். அதே போலதான் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகத்தின் கொடிகள் மற்றும் இதர தேர்தல் பணிகள் எல்லாம் சுறுசுறுப்பாக ஓபிஎஸ் அவர்கள் செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்தால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக தனிக்கட்சி ஆரம்பிப்பார் என்ற நிலையில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.